அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, திடீர் சந்திப்பால் திசை மாறும் வாழ்க்கை. களத்திரத்திற்கு ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான், உங்களுடைய நட்சத்திராதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உச்சமடையப் போகிறார். இன்றைய பதிவில் புதனுடைய உச்ச பெயர்ச்சியினுடைய பலன்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் Guru பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக சொல்லுக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, meena rasi meena ராசியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஜென்மத்தில் சனி பகவான் அமர்ந்து கொண்டிருக்கிறார். இப்போ சனி பகவான் ஜூலை மாதம் முதல் நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரை வக்ரத்தில் இருக்க போகிறார். சனிவான் வக்ரம் அடைந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில், இந்த ஒரு காலத்தில் உங்களுடைய, அதாவது Revathi நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியது புதன். புதன் பகவான் ஏழாம் வீட்டில் உச்சமடைய போகிறார். சிம்ம ராசியில் இப்போ அமர்ந்திருக்கக்கூடிய புதன் செப்டம்பர் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு ஏழாம் வீடான கன்னிக்கு போகிறார். கன்னி என்பது புதனுடைய உச்ச வீடு. அப்போ ஏழுக்குரியவன் ஏழிலே உச்சமடைய போகிறார். ஏழாம் இடங்கிறது களத்திரஸ்தானம். அப்போ களத்திர ஸ்தானாதிபதியே யாருன்னா உங்களுக்கு புதன் தான். உங்களோட நட்சத்திராதிபதி யார்? அதுவும் உங்களுக்கு புதன் தான். அப்போது திருமண வாழ்க்கையில் நீங்கள் திருத்தணும், மாற்றணும், மீண்டும் உங்களை விரும்பி வரணும், இப்படி நினைக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை துணை இப்போ திருந்துவார்கள், திரும்பி வருவார்கள். உங்களுடைய விருப்பத்திற்கேற்ப சில காரியங்களை மாற்றுவார்கள். அவருக்கு ஏதாவது ஒரு கெட்ட பழக்க வழக்கம் இருந்தால் அதை விட்டொழிப்பார்கள். தவறான சேர்க்கை இருந்தால் அதிலிருந்து தப்பிப்பார்கள். ஆக மொத்தம் திடீரென சந்திப்பு கண்டிப்பாக நடக்க போகுது. குறிப்பாக பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கும் மீட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு அதிகம். பிரிந்த காதல் துணைகள் உங்களுடைய மீண்டும் ஒரு காதலை புதுப்பிக்கிறதுக்கும் சந்திக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இங்கே உண்டு. அப்படி திடீர் சந்திப்பால் நிச்சயம் திருமண வாழ்க்கை திசை மாறப் போகிறது நண்பர்களே. மிக முக்கியமாக ஏதோ ஒரு காரண ரீதியாக வாழ்க்கையில் தடுமாறி திசை மாறி சென்றுட்டீங்க. மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையை நல்ல விதமாக மாற்றுவதற்கு இந்த புதனுடைய உச்சம் மிகப்பெரிய ஒரு நன்மை பயக்கும். அதே போல் முக்கியமாக ஒரு தொழில் ரீதியாக, ஒரு வேலை ரீதியாக ஒரு சப்போர்ட் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் சந்திக்காத, அதாவது நீண்ட காலம் சந்திக்காத ஒரு நண்பர்களை சந்தித்து அதன் மூலமாக ஒரு தொழிலோ அல்ல அதன் மூலம் ஒரு வேலை வாய்ப்போ உங்களுக்கு அமையும். அவர்கள் செய்யக்கூடிய சிறிய உதவி பெரிய அளவு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றப் போகிறது. தொழில் ரீதியான ஒரு பார்ட்னர்ஷிப் கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்தில் கிடைக்கப் போவது உறுதி. எல்லாத்துக்கும் மேலே வாக்கு திறமை, அதாவது உங்களுடைய பேச்சு திறமையால் வியாபாரம் மற்றும் சில காரியங்களில் வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? முக்கியமாக உங்களுடைய பேச்சுக்கு வார்த்தைக்கு மதிப்பும் வசீகரமும் ஏற்படும். புதிய உறவுகளும் நண்பர்களும் உங்களுக்கு கிடைக்கப் போவது உறுதி.
சரி, ஏழில் இருக்கக்கூடிய புதனுடைய உச்ச பார்வை உங்கள் மீது விழுந்து கொண்டிருக்குது. அதாவது மீன ராசி மேலே விழுது. அப்போது மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி வக்ரத்தில் வேற இருக்கிறார். அப்போது உச்ச கிரகத்தினுடைய பார்வை உங்கள் ராசியில் விழுந்தால் நிச்சயம் நண்பர்களால், உறவுகளால், வாழ்க்கை துணையால், குறிப்பிட்ட மாமன் உறவால் கண்டிப்பாக பெரிய அளவு ஒரு நன்மை உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்தது அவர்களிடம் நடக்கும். இதே போல் இந்த மிதுன ராசிக்கும் புதன் பகவான் தான் அதிபதி. அப்போ மிதுன ராசி என்பது உங்களுடைய மீனத்திற்கு நான்காம் வீடு. அப்போது வீடு, கார், வண்டி வாகனம், படிப்பு, இந்த விஷயத்தில் இந்த நான்கு விஷயத்திலும் ஏதாவது ஒரு தடை இருக்குது. இந்த நான்கு விஷயத்தை அடைய போவதும் இந்த நான்கு விஷயத்தில் ஒரு லாபம் பெறப்போவதும் உறுதி. நான்கு விஷயத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும், அதாவது படிப்பு சார்ந்த பிரச்சனை, வண்டி வாகனம் சார்ந்த பிரச்சனை, இடம் அல்லது வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அது சரியாகும். ஸோ இதை நீங்கள் இந்த வருடத்தில் அடைந்தே தீர்வீர்கள் இந்த புதனுடைய உச்ச காலகட்டத்தில். மேலும் இந்த Revathi நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அதிபதியே புதன் தான். அவர் ஏழில் போய் உச்சம் அடைந்தார். அப்போது பணம் கொடுக்கல் வாங்கல்ல, குறிப்பிட்ட பத்திரங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். நரம்பியல் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். பல் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். குறிப்பிட்டு இனிமேல் புதிய ஒரு அக்ரிமெண்ட்டு, புதிய ஒரு வேலை வாய்ப்பு, புதிய ஒரு இன்டர்வியூவில் அட்டன் பண்ணி அதில் ஜெயிச்சு காட்டுவீங்க. படிப்பில் நிச்சயம் பெயர் புகழ் பெறுவீர்கள். படிப்பில் வெற்றி நிச்சயமான முறையில் உண்டு. எந்த விதமான போட்டிகள், எந்த விதமான எழுத்துத் தேர்வுகள் எதுவாகினும் அதில் ஜெயிக்கப் போவது உறுதி. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் வயதானவர்களுக்கு நோய் சம்பந்தமான பிரச்சனை ஏதாவது இருந்தால் அந்த பிரச்சனைகள் சரியாகும். குறிப்பிட்டு கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், வயிறு சம்பந்தமான கோளாறுகள் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கின்ற மாணவர்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் டிகிரி, பட்டம் மற்றும் படிக்கக்கூடிய இடத்துல ஏதோ ஒரு காரண ரீதியாக ஒரு ஜெயிச்சு கண்டிப்பாக ஒரு ப்ரைஸ் வாங்குறதுக்கு, ஒரு பரிசுகள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. சரிங்களா? அதுக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு நேரமாக இது இருக்க போகுது. நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு வழிபாடு, ஒரு பிரார்த்தனை வேண்டுதல் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு நேரத்தில் பெருமாளை வணங்குவது, விஷ்ணு பகவானை வணங்குவது, புதன்கிழமை என்று துளசி மாலை சாற்றி வணங்குவது மிகப்பெரிய அளவு உங்களுக்கு நன்மையை பயக்கும். சரிங்களா? தவறாமல் பண்ணிங்க. இந்த Revathi நட்சத்திரக்காரங்களுக்கு நிச்சயம் புதிய உறவுகளை நீங்கள் சந்திக்கப் போவது உறுதி. அதனால் புதியதொரு வாழ்க்கை உங்களுக்கு ஆரம்பமாகும். சரிங்களா? இந்த போய் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.